Sponsored by Netco Studio வழங்கும் சீரன் திரைப்படம் விரைவில். காரைக்குடியில் யுனிமோனி நிறுவன கிளை திறப்பு விழா நடைபெற்றது. இந்த திறப்பு விழாவில் தமிழ்நாடு தெற்கு பிராந்திய தலைவர் எஸ் கார்த்திகேயன், மதுரை மண்டல தலைவர் காளீஸ்வரன், கிளை மேலாளர் ஹரிபிரகாஷ் ஆகியோரின் முன்னிலையில் தலைமை மக்கள் அதிகாரி ஆர் ரத்தீஷ், தேசிய வணிக தலைவர் தங்கக்கடன் கே டைட்டஸ் ஆகியோர் கிளையை தொடங்கி வைத்தனர்.
ப்ராடக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஒரு 25 வருஷமா யுனிமணி வந்து இந்தியாவில் இயங்கிட்டு இருக்கு. இதுக்கு ஒரே ஒன் அண்ட் ஒன்லி காரணம் வாடிக்கையாளர்கள் நீங்கள் மட்டும்தான். நீங்கள் ரொம்ப அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பார்த்துருக்க மாட்டீங்க, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். சஞ்சு சாம்சன் உங்களுக்கே தெரியும், இந்தியாவில் வேர்ல்டு கப் செலக்டாக இருக்காரு. ஸோ அவர் எங்களோட பிராண்ட் அம்பாசிடர். ஸோ இப்போ இந்த காரைக்குடி கிளை எடுத்துக்கிட்டிங்கன்னா 2004இல் ஆரம்பித்தோம். அதாவது 20 வருஷமாக இயங்கிக்கிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு புது பொலிவுடன் நீங்கள் எல்லாம் வந்து இன்னைக்கு இந்த நல்ல நாளில் வந்து எங்கெல்லாம் ஆசீர்வதிச்சு சிறப்பிச்சமைக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Chettinadu news channel.